காலை வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி ஒரு சூப்பரான விளாக் தான். கிராமத்து முறையில் அடுப்பில் நம்ம வந்து சமையல் பண்ண போகிறோம். என்ன பார்த்திங்கன்னா சுண்டக்காய் காரக்குழம்பும், ரெண்டாவது வந்து பொன்னாங்கண்ணி கீரை வந்து பொரியல் பண்ண போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம காரக்குழம்புக்கு தாளிச்சு விட்டுறலாம். கொஞ்சம் எண்ணெய், கடுகு, வெந்தயம், வெங்காயம், பூண்டு நல்லா கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். நல்லா வதங்கி வரணும். இந்த அடுப்பில் செய்கிறது ரொம்பவே எனக்கும் பிடிக்குங்க. உங்களில் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுப்பு எப்படி எரியுது பாருங்கள். நல்லா வெங்காயம் கொத்தி விட்டு நல்லா வேக வச்சு வச்ச உடனே நம்ம தக்காளி வெட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஒரு மூணு தக்காளியோ ஒரு நாலு தக்காளியோ நம்ம தேவைக்கேற்ப அதில் சேர்த்துடலாம். இப்போ பச்சை சுண்டைக்காய் வந்து அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு தட்டி வச்சு நல்லா போட்டு இந்த வதக்கி எடுத்துடலாம். ஓகேங்களா? எண்ணெயிலே தேவைக்கேற்ப கல் உப்பை சேர்த்துடலாம். கல் உப்பு சேர்த்தா தான் ரொம்ப ருசியாகவும் இருக்கும், சீக்கிரம் வதங்கி வரும். அப்புறம் குழம்பு மிளகாய் தூள், ஓகேங்களா, நம்ம காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்து நம்ம சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சும்மா நான் கிராமத்து முறையில் எப்படி செய்கிறாங்களோ அந்த மாதிரி செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுப்பு நல்லா தண்ணி ஊற்றி கலக்கி ஒரு பக்கம் நல்லா எப்படி எரியுது பாருங்கள். அடுப்பு கொதிச்சுக்கு வரட்டும் ஒரு பக்கம். ரெண்டாவது இந்த பக்கம் வந்து வாணலை வச்சு கொஞ்சம் எண்ணெய், கடுகு, ஜீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம் பொன்னாங்கண்ணி கீரைக்கு. ஓகேங்களா? நல்லா வதங்கி வரணும். அந்த பச்சை மிளகாய் நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கி வரணும். பொன்னாங்கண்ணி கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. முடி வளர்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக வெயில் நாளில் அது கண்டிப்பாக எடுத்துக்கணும். உடம்பு குளிர்ச்சி நிறையாவே தரும். அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் கீரை கிடச்சா சாப்பிடுங்க. பொன்னாங்கண்ணி கீரை ரொம்ப நல்லது. எந்த அளவுக்கு பச்சை மிளகாய் வந்து வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். அடுப்பு சும்மா சூப்பராக எரியுது பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வீடியோ வருது. உங்களால் முடிஞ்ச ஒரு லைக்கை போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம டேஸ்ட்டுக்காண்டி கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துடலாம். கல் உப்பு சேர்த்து நல்லா வதங்கி வந்த உடனே நம்ம கீரையை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். ஓகேங்களா? அந்த கீரையை வந்து க்ளீன் பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம். எல்லா கீரையும் போட்டு அடுப்பில் செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். குறிப்பாக அந்த அலுமினிய பாத்திரத்தில் செய்கிறது இன்னும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. குழம்பு ஒரு பக்கம் கொதித்து வந்துக்கிட்டே இருக்குது. இந்த டைமில் நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த புளியை சேர்த்துடலாம்.
இந்த பக்கம் ஒரு பக்கம் நம்ம கீரை வதங்கி வந்த உடனே நம்ம லாஸ்ட்டில் தேங்காய் துருவலை போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். ஓகேங்களா? ஃபைனல் ஸ்டேஜு கீரை ரெடி ஆகிடுச்சி. சூப்பராக இருக்குங்க. காரக்குழம்புக்கு, சுண்டக்காய் காரக்குழம்புக்கு பொன்னாங்கண்ணி கீரை வேறு லெவலில் இருக்கும். இந்த பக்கம் சாதம் ரெடி ஆகிட்டே இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ஃபைனலாக நல்லா கீரை வதங்கி வந்து.